Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காயத்ரி வீட்டில் இருக்க எல்லாருமே மகாவை பயங்கரமா திட்டுறாங்க. இந்த பூஜை நடக்காம இருக்கணுன்றதுக்காக தான் இவ இப்படி ஒரு வேலை எல்லாமே செஞ்சிருக்கா, அதனால தான் இவ இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா, போதும் நிறுத்துங்க, ஏன் தங்கச்சி எல்லாரும் திட்டி முடிச்சிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு சந்தோஷமா நிம்மதியா இருக்குமே, ஏன்னா மகாவை டேமேஜ் பண்றது உங்களுடைய இன்டென்ஷன், இது எனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சித்ராதேவி, காயத்ரியோட மருமகளுக்கு இங்கே பூஜை நடக்குது, அதுக்கான வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, இதில் உனக்கு என்ன பிரச்சனை? முதல்ல உன் தங்கச்சியை பார்த்தா உனக்கே பிடிக்காது, உன் தங்கச்சியை கேட்காத கேள்வி கிடையாது, இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருந்த, இப்போ திடீர்னு ரொம்ப தான் கரிசனம் வந்துருச்சே உனக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் அக்காங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம், அது எங்களுடைய பிரச்சனை, இதில் உங்களுக்கு ஏதாவது தோணுதா? உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த பூஜை தடைப்படணும்னு நினைக்கிறவங்க வேற யாரும் கிடையாது, என்னுடைய அத்தை தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுடைய பையன் அவங்க குடும்பம் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும், குடும்பம்னா அது நான் கிடையாது, புரியுதுங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கு இங்க வீடியோ காட்டுறேன், இதை பார்த்ததுக்கு அப்புறம் யார் எப்படிப்பட்டவங்கன்றதை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்து குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.